அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற rasi மீன rasi. காலபுருஷ தத்துவப்படி பன்னெண்டாம் rasi மீன rasi. தமிழ் புத்தாண்டு ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த மீனராசி நேயர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரிங்களா? உங்கள் ராசி நாதன் குரு உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கார். ராசிநாதன் குரு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். ஜென்ம ராசியில் ராகு இருக்காங்க. ஏழாம் இடத்துல கேது கன்னி ராசியில் இருக்காங்க. பன்னெண்டாம் இடத்துல சனி கும்ப ராசியில் இருக்காங்க. வருட கிரகங்கள் பொதுவாக வருட கிரகங்கள் தான் அதிகமாக நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துட்டு பார்த்துட்ருக்கோம். சனி ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு ரெண்டரை வருஷம் டைம் எடுத்துக்குவார். ராகு கேது ஒன்றரை வருஷம் டைம் எடுத்துக்குவாங்க. குரு வந்து ஒரு வருஷம் டைம் எடுத்துக்குவார். வருட கிரகங்கள் தான் ரொம்ப முக்கியம். ஒரு மனுஷனுக்கு நல்லதோ கெட்டதோ அந்த வருட கிரகங்களோட தாக்கம் அதிகமாக இருக்கும். இப்போ மாத கிரகங்கள்னா பெருசாக அதோட தாக்கம் இருக்காது. அடுத்த மாதம் நல்லது நடக்கும், ஒரு மாதம் நல்லது நடக்கும், அடுத்த மாதம் கெட்டது நடக்கும், அப்படி மாறி மாறி வரும். இந்த வருட கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா அது நகர்ற வரைக்கும், அடுத்த ராசிக்கு போகிற வரைக்கும் ஒரு சில இம்பேக்ட் ஏற்படுத்தும், ஒரு சில தாக்கத்தை ஏற்படுத்தும். அது நல்லதாக இருந்தால் சரி, கெட்டதாக இருந்தால் சரி. இப்போ வந்து பாருங்கள், உங்கள் ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்க குரு மூணாம் இடத்துக்கு வருவார். உங்களுக்கு gurupeyarchi நடக்கும். அதாவது தமிழ் புத்தாண்டுக்கு அடுத்த மாதமே, தமிழ் புத்தாண்டு வந்து ஏப்ரல் மாதம் வரும். தமிழ் புத்தாண்டுக்கு அடுத்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு gurupeyarchi நடக்கும். மே மாதம் ஒன்றாம் தேதி குரு உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துக்கு வருவார். sani peyarchi வந்து அடுத்த வருஷம், அடுத்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் கடைசியில் தான் உங்களுக்கு sani peyarchi நடக்கும். அது ஜென்ம சனி. உங்கள் ராசிக்கு பன்னெண்டு இருக்க சனி உங்கள் ராசி மேலே வருவார். இப்போ ஏழரை சனி உங்களுக்கு போயிட்டு இருக்குங்க. ஏழரை சனி படாத பாடு பட்டுட்டு இருக்கீங்க. மீனராசி நேயர்களுக்கு வந்து பாருங்கள், தொடர்ந்து விரையும் தான், எவ்வளவோ உழைக்கிறீங்க, ஓடிட்டே இருக்கீங்க, வேலை வேலை வேலை, தொழில் தொழில்னு அப்படியே ஓடிட்டே இருக்கீங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் வருமானம் கிடைக்குதான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது கிடையாது. செ செலவு தான், செலவு மேலே செலவாக தானே போயிட்டுருக்கு. உங்களுக்கு பணத்தை சேஃப்டி பண்ண முடியலையே, மிச்சம் பண்ண முடியல உங்களால், செலவாக தான் போயிட்டுருக்கு. மாதம் மாதம் சம்பாதிக்கிறதுக்கும் செலவு பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் கூட நீங்கள் நல்லா இருந்தீங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எப்போ sani peyarchi வந்ததோ அப்போ இருந்து உங்களுக்கு பிரச்சனை. ஏன்னா சஞ்சித கர்மம், பிராப்த கர்மம், கிரியமான கர்மம், இந்த மூணு கர்மம் செயல்படுத்தக்கூடிய கிரகம் சனி பகவான் தான். அதனால தான் அவர் கர்மக்காரகன் சனின்னு சொல்லப்பட்டிருக்கு. செலவு இருக்க தாங்க செய்யும். இந்த விரை சனி இந்த வருடம் எப்படி இருக்குன்னா மீனராசி நேயர்களுக்கு நிச்சயமாக செலவு இருக்க தான் செய்யும். இப்போ இந்த gurupeyarchi மூணாம் இடத்துக்கு வர்றாரு. இது பெரிய யோகமான gurupeyarchiன்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு நல்ல gurupeyarchi தான், பெருசாக உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. மூணாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக பாதிப்பு கொடுத்துட மாட்டார். பொதுவாகவே குரு ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று, அது ரெண்டாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம், இந்த இடத்துக்கு குரு வரும்போது தான் நல்ல ஒரு gurupeyarchi சொல்லப்பட்டிருக்கு. குரு பலன் வந்துருச்சா, எங்களுக்கு குரு பலன் வந்துருச்சா, இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க பார்த்தீங்களா, அதுதான். ஆனால் இப்போ மூணாம் இடத்துக்கு வர்ற குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் முயற்சி தூண்ட வைப்பார், தன்னம்பிக்கை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா ராசிநாதன் மூணாம் இடத்துக்கு போகிறார். உங்கள் மைண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த முயற்சி நோக்கியே இருக்கும். ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு, பாத்திரலாம், எதாக இருந்தாலும் பாத்திரலாம், போராடி தான் பார்ப்போமேன்னு ஒரு தைரியம் வரும். அந்த குரு வந்து நின்ற இடத்தை விட பார்க்குற இடம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குருக்கு எப்பவுமே நிற்கிற இடத்தை, அவர் நின்ற இடத்தை விட பார்வைக்கு தான் சிறப்பு, யோகம். இப்போ குரு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் பருவியை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அந்த ஏழாம் இடத்துல வந்து பாருங்கள், அந்த ஏழாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான் இருக்கார். கணவன் மனைவிக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை, உங்களுக்கு குழப்பம் பிரச்சனை போயிட்டே இருக்குது, உங்களுக்கு கருத்து வேறுபாடு மிஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக போயிட்டு இருக்குது. இதெல்லாமே இந்த குரு பகவானோட பார்வையினால அப்படி கொஞ்சம் பிரச்சனை சால்வ் ஆகும். ஓரளவுக்கு அந்த பிரச்சனை இது வெளியே கொண்டு வருவார் குரு. கூட்டு தொழிலிருந்து அந்த பிரச்சனை அப்படியே கொஞ்சம் சால்வ் ஆகும். உங்கள் நண்பர்கள்ட்ட இருந்து வந்த பிரச்சனை சால்வ் ஆகும். அதாவது கணவன் மனைவிக்குள்ள சண்டை பிடிச்சிட்டு இருக்கீங்க, கூட்டு தொழில் இருக்கவங்க உங்கள் பார்ட்னருக்கும் உங்களுக்கு செட் ஆகாமல் இருக்குது, அதேமாதிரி நண்பர்களுக்கு உங்களுக்கு ஆகாமல் இருக்குது பார்த்தீங்களா, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் யார் மூலமாக ஏதோ ஒன்று சுற்றி இருக்கவங்க மூலமாக ஏதோ ஒரு பிரச்சனை வருது. அது எல்லாமே இந்த மாதம் மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் ஆகும். திருமணம் ஆகாமல் இருந்தவங்களுக்கு திருமணம் நடக்கும். இந்த வருடம் திருமணம் நடக்கும். குரு உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் ஒன்பதாம் இடத்தை உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள் செவ்வாயோட வீட்டை பார்க்குறாரு. அதிர்ஷ்டங்கள் கிடைக்குங்க. அப்பாவோட பூர்வீக சொத்து கிடைக்கும். தந்தையோட உடல் ஆரோக்கியம் சீராகும். அப்பா வழி சொந்தங்களுக்கு உங்களுக்கு இருந்து வந்த அந்த சங்கடங்கள், அந்த கருத்து வேறுபாடெல்லாம் கொஞ்சம் விலகும். படிக்கக்கூடிய மாணவர்கள், ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உயர்கல்வி படிக்கிறதுக்காக நீங்கள் வெளிநாடு போகலாம், வெளியூர் போகலாம், இதெல்லாமே உங்களுக்கு நடக்கும். இதெல்லாமே இந்த மூணாம் இடத்துல இருக்க குரு ஏற்படுத்தி கொடுப்பார். அவர் ஒன்பதாம் பார்வையை உங்கள் ராசிக்கு வந்து பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு. லாபங்கள் கிடைக்குங்க. ஒரு பக்கம் பணம் வரும், ஒரு பக்கம் செலவும் உங்களுக்கு இருக்க தான் செய்யும். ஏன்னா பன்னெண்டில் சனி, பணம் வரும் செலவு பண்ணுவீங்க, பணம் வரும் செலவு பண்ணுவீங்க. இப்படி தான் உங்கள் வாழ்க்கை இந்த வருடம் போகும். ஆனால் நிச்சயமாக பணம் வரும். கேட்ட இடத்துல கடனும் உங்களுக்கு கிடச்சிரும் இந்த வருஷம், சரிங்களா? ஆனால் யாரையும் நம்பிடாதீங்க. அந்த ஷேர் மார்க்கெட் நல்லா பணத்தை போட்டு ஏமாந்துடாதீங்க. அதில் பணத்தை போட்டு ஏமாந்துட்டீங்கன்னா நீங்கள் மா இந்த அடுத்த ஒரு மூணு நாலு வருஷமெல்லாம் மாட்டிக்கிட்டீங்கன்னு அர்த்தம், சரிங்களா? அதனால் போட்டு ஏமாந்துட வேண்டாம். ஏமாந்துற ஏமாறாமல் முடிஞ்ச அளவுக்கு ஏமாறாமல் இருக்கிறதுக்கு பாருங்கள். அடுத்தவங்களை நம்பாதீங்க. புதியவர்களோட நட்பு கிடைக்கும். அவங்ககிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருங்க, கேர்ஃபுல்லாக இருங்க, சரிங்களா? வர்ற பணத்தை முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சமாச்சு சேஃப்டி பண்ணி வச்சு உங்கள் ஃபேமிலி ரன் பண்ணுற அளவுக்கு பார்த்துக்குங்க, சரிங்களா? ஏன்னா ஒரு சில பேர்லாம் பாருங்கள், ஃபுல்லாக செலவு பண்ணிகிட்ருக்கீங்க. நான் அது வாங்கிட்டேன் சார், வீடு வாங்கிட்டேன், நிலம் வாங்கிட்டேன், ப தொழிலுக்காக மு முதலீடு போட்டேன், கையில் சுத்தமாக பணம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வீடு வாங்கினது நிலம் வாங்கினதெல்லாம் அதெல்லாம் சுப விரயங்கள் தான். சுப விரயங்களுக்காக செலவு பண்ணுறீங்க. தொழிலில் வந்து அதிகமாக முதலீடு போட்டு ஏமாந்துடாதீங்க, சரிங்களா? அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் விஷயத்தில், வியாபார விஷயத்தில் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பன்னெண்டாம் இடத்துல இருக்க சனி அப்படி தான் பண்ணுவார். அதேமாதிரி வெளிநாட்டு பிரயாணத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். சொ சொந்தக்காரங்களை விட்டு பிரிஞ்சு, கூட பிறந்தவங்களை விட்டு பிரிஞ்சு, அதேமாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் யாரோ ஒருத்தர் பிரிஞ்சு, அப்பா அம்மா விட்டு பிரிஞ்சு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த சனி பன்னெண்டாம் இடத்துல இருக்க சனி ஏற்படுத்தி கொடுப்பார்.
குரு வந்து மூணாம் இடத்துலேருந்து அவர் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறாரு, உங்கள் ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு, உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்குறனால நிச்சயமாக அந்த வருடம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய வருடமாக உங்களுக்கு இருக்கும். பணம் வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு வருடமாக இருக்கும். அந்த வர்ற பணத்தை வந்து அளவாக சேமிப்பு பண்ணி செலவு பண்ணக்கூடிய வருடமாகவும் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? செலவு இருக்கும், கண்டிப்பாக செலவு இருக்கும், செலவு இல்லாமலாம் இருக்காது. தேவையான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்கிக்கோங்க. அதிகமாக கடன் வாங்கி மாட்டிக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனி போயிட்டுருக்கு, விரைய சனி உங்களுக்கு போயிட்டுருக்கு, கவனமாக இருக்கணும். ஏன்னா கடைசியில் கடன் கட்ட முடியாமல் போயிடும், மாட்டிக்க போகிறீங்க. சரிங்களா? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தொம்போதில் உங்களுக்கு ஜென்ம சனி நடக்கும். அதுக்குண்டான அஸ்திவா அஸ்திவாரம் தான் இதெல்லாமே. இப்போ ஒருத்தர்கிட்ட ஏமாந்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து கடன் வாங்குவீங்க, அந்த கடன் அடைக்க முடியாமல் அடுத்த ரெண்டரை மூணு வருஷம் தடுமாறுவீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? யாரையும் நம்பாமல் பண விஷயத்தில் கவனமாக இருந்துட்டிங்கனாலே எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராது. மெயினாக உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க, ஹெல்த் கண்டிஷனை பாருங்கள். ஏன்னா ராசியில் ராகு இல்லை கேது, உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும். ஆசையை அதிகரிக்க வைப்பார் ராகு, ஆசை வார்த்தை காமிச்சு மோசம் பண்ண வைப்பார் ராகு. அதனால் கவனமாக இருங்க. சரிங்களா? ஏன்னா ராகு பிரம்மாண்டத்துக்கு உண்டான கிரகம், ஆசை அதிகரிக்க வைப்பார். மாய கிரகம், மாய வழியில் போய் விளைவு வைப்பார் ராகு. அதனால் ஆசை வார்த்தை காமிப்பாங்க, ஆசாசியாக பேசுவாங்க, லட்டு மாதிரி பேசுவாங்க, நல்லா அப்படி உருகிற மாதிரி பேசுவாங்க, நல்லா அப்படியே இனிப்பாக இனிக்கிற இனிக்கிற மாதிரி பேசுகிறாங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? சர்க்கரை இனிக்கிற மாதிரி, தேன் தேனி, அதாவது தேன் இனிக்கிற மாதிரி பேசுகிறாங்க, அப்படி தேன் மாதிரி பேசுகிறாங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரிலாம் பேசுவாங்க, உங்களை கவுத்து பார்ப்பாங்க. சரிங்களா? கவனமாக இருங்க, போய் சிக்கிறாதீங்க எதுலேயுமே போய். சரிங்களா? கவனமாக இருக்கணும் மீனராசி நேயர்கள். ஏன்னா இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா பணம் கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு பணம் வரும். நீங்கள் என்ன உழைக்கிறீங்களோ அதுக்குண்டான பணம் வரும். சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். பணம் வரக்கூடிய நல்ல ஒரு வருடமாக தான் இருக்கும். அதை சேமிப்பு பண்ணுறீங்களா இல்லையாங்கிறது அது உங்கள் கையில் தான் இருக்குது. யாரையும் நம்பாமல் இருந்தீங்கனாலே இந்த ஏழரை சனி, இந்த விரைய சனியை உங்களால் ஈஸியாக ஜெயிக்க முடியும். சரிங்களா? நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க இந்த வருடத்தை. சரிங்களா? மற்றபடி வீடு வாகனம் வாங்குறது, வீடு மாற்றுறது, ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இதெல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு செட் ஆயிரும். வாகனம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், டூ வீலர் ஃபோர் வீலர் வாங்கலாம், சொத்து சேர்க்கக்கூடிய இந்த அமைப்பு இதெல்லாமே உங்களுக்கு உருவாகும். கடன் வாங்கியாவது பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறது, கடன் வாங்கியாவது வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, டூ வீலர் ஃபோர் வீலர் வாங்குறது, இதெல்லாமே உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். யாரையும் நம்பாமல் அமைதியாக இருந்தீங்கனாலே எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராது. சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். ராசி பலன்கிறது ஒரு ஜென்ரலாக பார்க்குறோம். லக்னம்னு ஒன்று இருக்குது. லக்னம்ங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல். என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, என்ன கிரகங்கள் உங்களை வழி நடத்திட்டு இருக்கு, என்ன கிரகத்தோட இம்பேக்டில் இருக்கீங்க, தாக்கத்தில் இருக்கீங்க, இப்போ உங்களை என்ன கிரகங்கள் உங்களை வழி நடத்திட்டு இருக்காங்க, உங்களுக்கு நல்லது நடந்துட்டு இருக்கா, கெட்டது நடந்துட்டு இருக்கா, இதெல்லாமே தனிப்பட்ட ஜாதகம் மற்றும் கோச்சாரம், அந்த சனிப்பெயர்ச்சியை வச்சு ரெண்டு வச்சு மேட்ச் பண்ணி பார்த்தோன்னா நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்த அடுத்து அடுத்தடுத்து உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடக்கும், என்ன விஷயங்கள் நடக்கும், என்ன சம்பவங்கள் நடக்கும், எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் சுய ஜாதகம் பார்த்து டீப்பாக தெளிவாக துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.